ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரோஹித்தை தாங்க கேப்டன் ஆக்குகிறோம். ரகசிய டீல் பேசிய delhi capitals. மும்பையின் பதில் என்ன? delhi capitals அணி rohit sharmaவை தங்கள் அணியின் கேப்டனாக நியமிக்க முடிவு செய்து mumbai indians அணியிடமிருந்து அவரை வாங்க முயற்சி செய்து அந்த முயற்சி தோல்வியில் முடிந்திருக்கிறது. இது குறித்த தகவல் தற்போது வெளியாகி ரோஹித் ரசிகர்களை அதிர வைத்துள்ளது. mumbai indians அணி rohit sharmaவை அணியை விட்டே வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்த காரியம் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. rohit sharmaவை mumbai indians அணி கேப்டன் பதவியிலிருந்து நீக்க உள்ள தகவலை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட delhi capitals அணி சில மாதங்களுக்கு முன்பே அவரை ipl அணி மாற்றம் மூலமாக நேரடியாக வாங்க முயற்சி செய்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் mumbai indians அணி அதற்கு ஒப்புக்கொண்ட போதும் rohit sharmaவின் ஒப்பந்தத்தில் இருந்த சட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த அணி மாற்றம் நடைபெறவில்லை என கூறப்படுகிறது. ஹர்திக் பாண்டியாவை குஜராத் டைட்டன்ஸ் அணியிடமிருந்து mumbai indians அணி வாங்கும் முயற்சியில் இருந்தபோது rohit sharmaவை mumbai indians அணி நீக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்ட delhi capitals அணியின் ஆலோசகர் சௌரப் கங்குலி rohit sharmaவை டெல்லி அணியின் கேப்டனாக ஆக்கலாம் என்ற யோசனையை அந்த அணி உரிமையாளர்களுக்கு கூற அவர்கள் அதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் mumbai indians அணி rohit sharmaவை அணி மாற்றம் செய்ய நினைத்த போதும் அது குறித்த சட்ட சிக்கல்கள் இருப்பது தெரிய வந்து இருக்கிறது. rohit sharma mumbai indians அணியுடன் மூன்று ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். அதில் சில விஷயங்கள் அணி மாற்றம் செய்தால் பின்னாட்களில் சிக்கலாக மாறும் நிலை இருந்ததை அடுத்து அந்த முயற்சியை கைவிட்டிருக்கிறது delhi capitals.